திருமணமான பெண் கணவனுக்கு எழுதிய உருக்கமான கண்ணீர் கடிதம். ஆண்கள் தவறாமல் பாருங்கள். அன்புள்ள புருஷா, இது ஒரு கடிதம் அல்ல, இது ஒருத்தியின் புலம்பலும் அல்ல. என்னை போன்ற ஏனைய பெண்களின் ஏக்கமும் கைகூடாத எதிர்பார்ப்பும் எனலாம். அனைத்து வண்ணங்களையும் தொட்டு சித்திரம் வரைவது போல நிறைய குறைகளை கோர்த்து உன் முன்னே உடைத்து விடுகிறேன். இதை எழுதும் போது உடைக்கிறேன். ஆசை 60 நாள், மோகம் 30 நாள் என்பது வெறும் பழமொழி என்றுதானே நினைத்து இருந்தேன். அதிகாலையில் இழுத்து அணைத்து உன் தோள் மீது தூங்க இடம் தருவாயே, அதெல்லாம் இப்போது அதிகம் நிகழ்வது இல்லை என்ற போது அந்த பாழாய் போன பழமொழி உண்மைதானோ என்று நினைக்க தோன்றுகிறது. ஏக்கமாய் என் பெயரை உச்சரித்த உன் உதடுகள் இப்போது சர்வ அதிகாரமாய் காஃபி எங்கே என்று கேட்கிறது. சில நேரங்களில் ஆற வைத்துக் கொடு என்றும் பல நேரம் சூடாய் கொடு என்றும் ஒரு ஓட்டல் சர்வரை போல ஓட விடுகிறாய். பத்தினியின் பணிவிடைகள் பட்டியல் பெரிது என்கிறாய். அலுவலகம் புறப்படுகையில் ஒரு முத்தம் கேட்பாய். வாசற்படி இறங்கி பறக்கும் முத்தம் விடுவாய். அலுவலகம் சென்றதும் பத்திரமாக வந்துவிட்டேன் என்று தொலைபேசி அழைப்பில் உன் இருப்பை உறுதி செய்வாய். மதிய லஞ்ச் பிறகு கொடுத்தனுப்பிய சாப்பாட்டை பாராட்டுவாய். இடையில் ஒருமுறை அழைத்து என்ன செய்கிறாய் என்பாய். அது ஒரு அழகிய கனாக்காலத்தில் இத்தனையும் சேர்ந்து விட்டாய். இப்போது தொலைபேசியில் அழைக்கிறாய், எதையாவது ஞாபக மறதியில் விட்டு சென்றதை விசாரிக்க.
tamiltv.com.
அதற்கு மேலும் நீயும் பேசுவது இல்லை, நானும் கேட்பது இல்லை. இல்லாத ஒன்றை என்னவென்று நான் கேட்பேன்? எனக்கு பாடல்கள் பிடிக்கும், பாடவும் பிடிக்கும். என் மடியில் சாய்ந்து கொண்டு இரண்டொரு வரிகள் பாட சொன்னால்தான் என்னவாம்? எனக்கு கவிதை பிடிக்கும், கவிதையும் எழுதுவேன். எழுதிய வரிகளுக்கு கொஞ்சம் சபாஷ் போட்டால்தான் என்னவாம்? சாப்பாடு மேஜையின் சுவரில் வரைந்து இருக்கும் ஆயில் பெயிண்டிங் நான் வரைந்ததுதான் என்று உனக்கு வரைய வருமா என்று ஒரு ஆச்சரியக்குறி தோன்றியதோடு சரி. ரொம்ப நல்லா இருக்கு என்று சொன்னால் வாயிலிருந்து முத்து கொட்டி விடுவது போல நகர்ந்து விடுவாய். பிரியமானவர்களின் பாராட்டுக்களை விட பெரிய சன்மானம் எதுவுமில்லை. ஒரு நாளும் நீ அந்த சன்மானத்தை எனக்கு தந்ததே இல்லை. கடந்த காதலர் தினத்தில் உனக்கு பரிசளிக்க ஒரு ரோஜாவை வாங்கியிருந்தேன். இதெல்லாம் எதற்கு என்றாய். உன் மீதான காதலை கொண்டாட இது போன்ற சின்ன சின்ன விஷயங்கள் தேவைதானே என்பதும் உனக்கு புரியவில்லை. இப்போது உன் முத்தங்கள் கூட எனக்கு பிடிப்பது இல்லை. அது பகலில் சிகரெட் நாற்றமும் இரவில் விஸ்கி நிலையும் வருகிறது. எதற்கு இந்த பழக்கம் என்றேன். இதுவரை பதில் இல்லை. தினமும் ஒரு பொடி நடை வேண்டும் என்றேன். நேரமில்லை என்கிறாய். மாதத்தில் ஒரு நாள் தூர பயணம் அழைத்து போ. வெறும் ஜன்னலில் எவ்வளவுதான் வேடிக்கை பார்ப்பது? மனம் ஒரே விஷயத்தில் குழம்பி கூடு கட்டுகிறது. ஹோலியின் போது உன் மீது கொட்டிய வண்ணங்களை தூசு போல தட்டிவிட்டு உன் வேலை பார்க்க போகிறாய். அப்போது நான் வண்ணம் இழந்து விட்டேன். தினமும் நான் போடும் கோலம் தாண்டிதான் உன் பைக் எடுத்து செல்கிறாய். ஒரு நாளும் அதை அழகு என்று ரசித்தது இல்லை.
நிறைய புறக்கணிப்புகளுக்கு சொல்லப்படுகின்ற சமாதானங்கள் என்ன தெரியுமா? எனக்கு 1000 வேலைகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஆனால் எனக்கு நீ என்று தானே, நீ மட்டும் தானே. எனக்கான ஆறுதலை வேறு எங்கே தேடுவது? இப்போது கூட எனக்கு பேஸ்புக்கில் சர்வதேச பெண்கள் தின நல்வாழ்த்துக்கள் குவிகிறது. இன்னும் கூட உன் வெளிச்சம் என் பாதையில் விழவே இல்லை. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.